ஃபுல்லாக கார் வேலை பார்க்குற இடம் தான். டோட்டல் எல்லா காருமே, அதாவது ஜேசிபிலேருந்து ராலிலேருந்து எல்லா A to Z. சவுதியும் பங்களாதேஷ் ஃப்ளாகும். இந்த இதை ப்ரெஸ்ஸிங் பண்ணாதான் இங்கேருந்து தண்ணி லீக் ஆகுதுங்க. அந்த ரேடியேட்டர் கழட்ட போகிறாங்க. இது வந்து கனமு, அது வந்து குப்பூஸு, அது வந்து நூடுல்ஸு, இது வந்து சேலட்டு, இது வந்து தண்ணி சவனப்பு, இது நம்ம முதிர் பம்ப் ஏதோ வேலை பார்த்து மாட்டிருக்காங்க. அது டீசல் லீக் ஆகிக்கிட்டு இருக்கு. அதான் இப்போ ரெக்டிஃபைர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிறைய பேர் சவுதி அரேபியாவில் இந்த வண்டியெல்லாம் வாடகைக்கு போட்டோம் நல்லா சம்பாதிக்கலாம்னு நினைப்பீங்கல்ல. பல்க் அமௌண்ட் நம்மளால உடனே பரட்ட முடியாது. இப்போ உங்கள் முதலாளி இந்த நாட்டுக்காரவங்க உங்கள்கிட்ட காசு மேனேஜரு முதலாளிகிட்ட ஹிசாப் கணக்கு கொடுத்துருவாங்க, பில்லு. அதில் நமக்கு டக்கு டக்குன்னு வேலை பார்த்துறாங்க. இதே இப்போ நம்ம ஓனாக கார் ஓட்டினோம்னா பண்ணுறது வந்து 600 ரூபா வருஷத்துக்கு ஒரு தடவை, ஓகேவா? முன்னாடி வந்து 350 ரியால் இருந்தது. அந்த கம்பியெல்லாம் தூக்குற கிரேன் ஒன்று இருக்கும், அதுக்கு ஏதோ ஒரு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு ஒரு இடத்துக்கு போனார். அதுக்கப்புறம் நேற்று இந்த ராலியை இந்த இடத்துல விட்டுருந்தோம். இதான் நம்ம கம்பெனி வண்டி. கம்பெனியில் மொத்தம் 4-5 வண்டி இருக்குது. இதே மாதிரி கம்பி ஏற்றுற வண்டி உங்களுக்கு தெரியும். பெண்ட் எடுக்குவான்னு கேட்டாங்க, நெளிஞ்சிருந்துச்சு, ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சுல. இல்லை வேணாம், அது இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணணும். கொஞ்சம் முன்னாடி இந்த சின்ன ரேடியேட்டர், இப்போ அது பெருசு, இதை கட் பண்ணி போட்டிருக்காங்க. அதாவது கியர் பாக்ஸ் வேலை பார்த்தா 4000 ரியால், ஓகேவா? அங்கேருந்து இது கார் ரெண்ட் இருக்குல்ல, 150 ரியால், 2 நாளைக்கு 300 ரியால், ஓகேவா? ஒவ்வொரு ஃபைனும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. அது என்ன நோ பார்க்கிங்கு 300, 200, இது மாதிரி இன்சூரன்ஸ் இல்லாமல் ஓட்டினாவே பெரிய அஃபென்ஸு. அஃபென்ஸ்னால் சில பேர் இல்லாமே ஓட்டுறாங்க. பதிவு பண்ணுறேன், 20,000 பேர் இன்னைக்கு இது பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க. Welcome to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப் வந்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நம்ம வண்டி எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். வண்டியில் என்ன பிரச்சனைனா உங்களுக்கு அப்படியே போயில நான் அந்த ஃப்ரெண்டில் காமிக்கிறேன் என்ன பிரச்சனை. நம்ம ஓனர் நேற்று சொன்னதை சொன்னேன், அது கிடையாது, நல்ல வேளை தப்பிச்சிட்டேன். வாங்க, நான் என்னென்ன பேனட்டை சாத்திட்டாங்க. இருங்க, நான் உங்களுக்கு அங்கே போயிட்டு கூட அந்த ரேடியேட்டர் இருக்குல்ல, ரேடியேட்டர் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம முசாமியால ஒரு கேரளா கடையில் ரேடியேட்டர் ஒன்று வேலை பார்த்தோம். அந்த பிளாஸ்டிக் ரேடியேட்டர் ஓரம் ஓரம் தெரிச்சிருந்து அதை மாற்றியாச்சு. ஆனால் அந்த அண்ணன் அப்பயே சொல்லிட்டாங்க, தம்பி நீ அப்பப்போ செக் பண்ணிக்க, ரேடியேட்டர்லாம் தண்ணி செலுத்த லீக் ஆகலாம், லீக் ஆனால் திருப்பி மாத்திரமே வரும். ஏன்னா நம்ம இது என்ன சொல்றது, நம்மள தான் மாத்துறோம், அது ஒரிஜினல் எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் தான், பட் இருந்தாலும் அவங்களா வேலை பார்க்குறாங்க. கம்பெனியில் வர மாதிரி என்னைக்கு இருக்காது. ஓஇ பார்ட்டுன்னு சொல்லுவாங்க ஒரிஜினல், ஓகேவா? உனக்கு இப்போ என்ன பிரச்சனை மெக்கானிக் கிட்ட சொன்னார்னா, நீ வண்டி ஓட்டிட்டு போயிருக்க, உன் மேல எந்த தப்பு இல்லை, ஹராரா ரொம்ப ஹீட்டாகி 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 அந்த கியரும் உனக்கு ஃபால்ட் ஆயிருச்சு. நம்ம தலைவர் நிற்கிறாரு. இது ஃபுல்லாக கார் வேலை பார்க்குற இடம் தான். டோட்டல் எல்லா காருமே, அதாவது ஜேசிபிலேருந்து ராலிலேருந்து எல்லா A to Z காரும் இந்த ஏரியாவில் வேலை பார்ப்போம். நல்ல பெரிய இது இந்த இடம். வாங்க நம்ம ஓனர்கிட்ட போய் என்ன நம்ம அப்படியே கன்சல்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது இந்த ரேடியேட்டர் சொன்னேன்ல தண்ணி லீக் ஆகுதுண்டு, இது வந்து தெரியுதா ஃப்ளாகு, சவுதியும் பங்களாதேஷ் ஃப்ளாகும். இந்த இதை ப்ரெஸ்ஸிங் பண்ணாதான் இங்கேருந்து தண்ணி லீக் ஆகுதுங்க. அந்த ரேடியேட்டர் கழட்ட போகிறாங்க. அதே மாதிரி அந்த ஏசி ரேடியேட்டர் ஃப்ரண்டில் இருக்குது, அதுவும் ஹீட்டு பெருசாக போடலான்னு இப்போ சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1100 ரியாலும் என்னமோ சம்திங் சொன்னார். ஆனால் 1000க்கு மேலே தான், 1000 ரூபாய்க்கு மேலேனா நம்ம ஊர் காசு 20,000 ரூபாய்க்கு வருது.
ஒரு கார் ரிப்பேரானா எவ்வளோ இது? ஏன்னா ஜிஎம்சியை பொறுத்தளவு உங்களுக்கு தெரியும், இது கொஞ்சம் ஒரு காஸ்ட்லி கார் தான். இது காஸ்ட்லின்னா இருக்கு, ஆனால் ஜிஎம்சி இந்த அமெரிக்கன் கம்பெனின்னு சொல்லுவாங்கல்ல. சில நிறைய விஷயங்கள் இருக்கு, உங்கள்கிட்ட அப்படியே போக போக சொல்கிறேன். இது ஒரு செட்டு, அவங்க பிரிக்க போகிறாங்க இப்போ ரேடியேட்டர் ஃபுல்லாக. எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன், சம்திங் மேபி. வாங்க என்னன்னு பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. தலைவர் இப்போ தான் எல்லாத்தையும் கழட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ மணி எத்தனை பார்த்தீங்கன்னா 12:40. இது வந்து கனமு, அது வந்து குப்பூஸு, அது வந்து நூடுல்ஸு, இது வந்து சேலட்டு, இது வந்து தண்ணி சவனப்பு, இது நம்ம முதிர். ஓகேவா? இப்போ முதிர் கூட என்றைக்குமே வந்து சாப்பாட்டுக்கு பிரச்சனையே கிடையாது. டக்கு டக்குன்னு எதா இருந்தாலும் வாங்கி கொடுத்துருவாரு. ஏன்னா ஒரு மேனேஜர் தானே, எல்லாமே ஹிசாப்பு எழுதி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு இது. ஒன்று இந்த காரு நிறைய பேர் சவுதியில் ஓட்டுவாங்களா, அவங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லலான்னு இதுலேயே உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோ பார்த்தாவே. இப்போ நம்ம முதல்ல சாப்பிட்டுட்டு போவோம். சாப்பிட்டுட்டு நான் அப்படியே உங்கள்கிட்ட என்னென்னு சொல்கிறேன், வாங்க சாப்பிடலாம். ஸ்குவாட் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று வந்து நம்ம மேனேஜர் வண்டி டீசல் இருக்குல்ல, டீசல் பம்ப் ஏதோ வேலை பார்த்து மாட்டிருக்காங்க, அது டீசல் லீக் ஆகிக்கிட்டு இருக்கு. அதான் இப்போ ரெக்டிஃபைர் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம தலைவர். பேர் தான் மெக்கானிக்கு. நம்ம மேனேஜர் வந்து காருக்குள்ள உட்காந்துருக்காரு. இப்போ தான் கார் ஆஃப் பண்ணாங்க, திருப்பி லீக் ஆகுது. தெரியுதா உங்களுக்கு? அந்த கிளிப்பை போட்டு இப்போ டைட் பண்ண போகிறாங்க. ஒன்று என்னன்னா, நிறைய பேர் சவுதி அரேபியாவில் இந்த வண்டியெல்லாம் வாடகைக்கு போட்டோம் நல்லா சம்பாதிக்கலாம்னு நினைப்பீங்கல்ல, இன்னைக்கு தான் அதோட இதெல்லாம் தெரிஞ்சு. இப்போ ஒரு காரை இப்போ நம்ம செலவு பார்த்தோம்னா டோட்டலாக உங்களுக்கு என்ன அமௌண்ட்டுன்னு சொல்கிறேன். ஒரு பல்க் அமௌண்ட் நம்மளால உடனே பரட்ட முடியாது. இப்போ உங்கள் முதலாளி இந்த நாட்டுக்காரவங்க உங்கள்கிட்ட காசு மேனேஜரு முதலாளிகிட்ட ஹிசாப் கணக்கு கொடுத்துருவாங்க, பில்லு. அதில் நமக்கு டக்கு டக்குன்னு வேலை பார்த்துறாங்க. இதே இப்போ நம்ம ஓனாக கார் ஓட்டினோம்னா விசாவுக்கு வந்து 600 ரூபா. டிரைவர் விசா ரினியூவல் எனக்குலாம் பண்ணுறது வந்து 600 ரூபா வருஷத்துக்கு ஒரு தடவை. ஓகேவா? முன்னாடி வந்து 350 ரியால் இருந்தது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நிறைய ரூல்ஸ் மாறினா எல்லாம் டபுள் ஆயிருச்சு. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு காரு நார்மலாக இப்போ நான் ஜிஎம்சினால உங்களுக்கு ரேட்டு கூட வருது. இதே ஒரு நிசான் சன்னி, டொயோட்டோவில் எல்லா காரும் ரொம்ப நார்மல் கார், அதாவது லோவஸ்ட் கார் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வேலை பார்க்க போனாவே 500 ரியால் வந்துடும். நம்ம ஊர் மதிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை கணக்கு பண்ணி தான் நம்ம இங்கே பேஸ் பண்ணி வாடகை கார் ஓட்டுவோம். இப்போ 2 நாள் ஒரு 500 ரியால் சம்பாரிச்சோன்னு வைங்களே, திடீர்னு இப்போ கார் எங்கேயோ பிரேக் டவுன் ஆயிருச்சு, அந்த வண்டி வந்து ஏற்றுறாங்களா அவங்களுக்கு 200 ரியால் கேட்பாங்க. இடம் பொருள் ஏவலை பார்த்து தான் ரேட்டு மாறும், டிஃபர் ஆகும். ஓகேவா? நம்ம ரியாத்லேருந்து இங்கே கொண்டு வந்தோம் 30 கிலோமீட்டரு. ஓகேவா? இது கரிஜி ரோட்டுக்கு முன்னாடி, கரிஜி அங்கே உள்ளே போகிறதுக்கு முன்னாடி, இண்டஸ்ட்ரியல் ஏரியாவுக்கு முன்னாடி. ஓகேவா? கொண்டு வந்து 150 ரியால். இதே நம்ம அந்த மெக்கானிக்ஸ்லேருந்து பக்கம் வெறும் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வந்து 80 ரியால். ஓகேவா? நல்லா இதுலேயே புரிஞ்சுக்கணும். டிஃபரெண்ட் பண்ணி நீங்கள் அப்படி கார் எதுவும் ஓட்டுற மாதிரி வந்தீங்கன்னா இப்போ நீங்கள் இங்கே ஃப்ரீ விசாவில் இருக்கலாம். ஓகேவா? உங்கள் கஃபில் பேரில் நீங்கள் தனியாக வெளியில் போய் ஓட்டலாம். பட் இருந்தாலும் அவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு அமௌண்ட்டுன்னு கொடுக்கணும். உங்களுக்கு விசாவுக்கு நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஓகேவா? அதனால இதெல்லாம் யோசிச்சுட்டு நீங்கள் வரது ரொம்ப நல்லது எல்லாத்துக்கும். ஓகே ப்ரோ, நான் எல்லாம் டிஃபன், நான் அதை டிஃபன் பண்ணி தான் இருக்கேன். எனக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்குது, டக்குன்னு ஊரில் கேட்டால் பணம் அனுப்பாங்க, நான் பார்த்துக்கேன் ப்ரோன்னா அப்போனா துணிஞ்சுவாங்க. ஓகே, நான் இங்கே உள்ள ஓட்டுற டிரைவருக்கும் சரி, சம்பாதிக்காமலும் இருக்காங்க, சம்பாதிக்கிறாங்க. திடீர்னு நமக்கு நம்ம இதுதான் எதிர்பார்க்காத நிலைமை தானே அது. திடீர்னு வண்டி சடன் ஆயிடுச்சா நமக்கு 2 நாள் 3 நாள் ஓட்டம் இருக்காதுல்ல. ஓனா நம்ம கார் ஓட்டுறோம்னா 2-3 நாள் ஓட்டம் இருக்காது. அப்போ நம்ம எங்கே பணம் எடுப்போம்? பக்கத்தில் கை மாற்றுவோம். திடீர்னு காரை 2-3 நாள் ரெடி ஆனதுக்கப்புறம் ஒன்று நல்லா ஓட்டுவோம் வாடகைக்கு, நிறைய பேர் கஸ்டமரை பிடிப்போம். இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம்.
காரை நல்லா ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதான் நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம கார் அங்கே என்ன வேலை முடிஞ்சிருச்சான்னு போய் பார்ப்போம். சாப்பிட்டாச்சு. மணி பார்த்தீங்கன்னா மணி 1:30 கிட்ட ஆகுது. வாங்க போகலாம். கார் ரெடி ஆயிருச்சு. டோரை சாத்திட்டார் பேனட்டை. நம்ம காருக்குள்ளே போய் உட்காந்து அப்படியே போகலாம் நம்ம கார் இடத்துக்கு, வேலை பார்க்குற இடத்துக்கு. கைஸ், இது பார்த்தீங்கன்னா நம்ம ஓனரோட கம்பெனி வண்டி. அங்கே முசாமிலேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நம்ம முதீர் தான் நான் சும்மா தாங்க இருப்பாருன்னு நினைச்சேன். ஆனால் போல அலை அலைஞ்சிக்கிட்டு இருக்காருங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வண்டிக்கு கிரேன் இருக்கும்ல, அந்த கம்பியெல்லாம் தூக்குற கிரேன் ஒன்று இருக்கும். அதுக்கு ஏதோ ஒரு ரிப்பேர் ஆயிருச்சுன்னு ஒரு இடத்துக்கு போனார். அதுக்கப்புறம் நேற்று இந்த ராலியை இந்த இடத்துல விட்டுருந்தோம். இதான் நம்ம கம்பெனி வண்டி. கம்பெனியில் மொத்தம் 4-5 வண்டி இருக்குது. இதே மாதிரி கம்பி ஏற்றுற வண்டி உங்களுக்கு தெரியுதா? அந்த கம்பி இப்படி இப்படி ஏற்றி இங்கிட்ட ஃப்ரண்டில் இருக்கும். இது லிஃப்ட்டு தூக்குறது, ஓகே, பின்னாடி பாடி தூக்குறது. அங்கே ஏதோ ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம், ஏதோ பட்டை மாதிரி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதி ரொம்ப தான் இந்த கம்பெனிக்காண்டி ரொம்ப உழைக்கிறாருப்பா. அவர் தான் நம்ம மேனேஜர். அங்கே நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவர் தான் நம்ம மேனேஜரு. அடுத்து வேற எங்கெங்க கூட்டிகிட்டு போறாருன்னு ஒன்றும் தெரியலை. வாங்க அப்படியே போகலாம். எல்லாம் நம்ம ஓனர் வண்டியை பார்க்க வேண்டியதான். ஃபுல்லாக இங்கே எல்லாமே இருக்குங்க. எல்லா வண்டியும் வேலை பார்க்க. இங்கே தெரியுதா, அது ஃபயர் இன்ஜின் சேஃப்டி, ஓகேவா. வண்டி எதுவும் ஆபத்து ஆக்சிடென்ட் ஆனிச்சுன்னா அந்த வண்டி வரும். போலீஸ் வண்டி இருக்குது, ஃபோர் கிளிப் வண்டி, டிராக்டரு, ஜேசிபி எல்லாம் இங்கே கனரக வாகனம் இந்த ஏரியா வேலை பார்க்குறது. நம்ம லைட்டு வண்டி, சின்ன வண்டி, நார்மல் வண்டி போகிறது. வாங்க, நம்ம தலைவர் கிளம்பிட்டார். பிரித்து வச்சிருக்காங்க guys. தெரியுதா உங்களுக்கு? அந்த பம்பர் அங்கேயே இருக்கு. அது எதுவும் பெண்ட் எடுக்குவான்னு கேட்டாங்க. நெளிஞ்சிருந்துச்சு ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சுல. இல்லை வேணாம், அது இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். அது ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இப்போ ரேடியேட்ரு ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க. கொஞ்சம் முன்னாடி இந்த சின்ன ரேடியேட்ரு, இப்போ அது பெருசு, இதை கட் பண்ணி போட்டிருக்காங்க. இவர் முத்தபா, பங்களாதேஷ் இவர். இந்த ஏர் இருக்குல்ல, ஏர் போகிறது ஃபில்டர் ஆகி வெளியில் வர்றது, அதை இப்போ மாட்டிட்டாங்க. தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு நாளைக்கு இவருக்கு 100 ரூபாயும், ஓகேவா. நான் வெளி விசால தான் இருக்கேன், எனக்கு 2000 ரூபா வருஷத்துக்கு விசா அடிக்கணும் அப்படின்றாரு. நல்ல ஆள், தாடியெல்லாம் பயங்கரமாக வச்சுருக்காரு. ஓகே, இனிமேல் நம்ம வண்டியில் எதுவும் பிரச்சனை வராதுன்னு நம்புகிறேன். நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஓகே, என்ன பண்ணுறது, எல்லாம் இயல்பா எல்லாம் நடக்கிறது தானே. இந்த உங்களுக்கு தெரியுது அந்த ஆயில் இது மேலே உள்ள டெம்பரேச்சர் காமிக்கிறது, அது கொஞ்சம் லிப்பராக இருக்குது. அதே நம்ம முத்திட்ட சொன்னால் ஒரு நாள் இங்கே பார்த்துட்டு போயிடலாம். அது டைனமோ பிரச்சனைன்னாங்க. அந்த டைனமோ முன்னாடியே அங்கே ஒரு தடவை சொன்னாங்க, இந்த டைனமோ மட்டும் சேஞ்ச் பண்ணால் வண்டியில் இனிமேல் வேற இல்லை. அந்த லப்பர் மாத்தலாம் முதிர்ட்ட சொல்லுவோமா வேணாமா? ஏன்னா ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ 4000 5000 ரியாலுக்கு தாண்டி போயிருச்சு. அதான் கொஞ்சம் சொல்லுவோமா வேணாமா? எல்லாம் உங்க தானே, நம்ம மேலே எந்த ஃபால்ட்டும் கிடையாது. தப்பு நம்ம மேலே இருந்தால் கொஞ்சம் வருந்தலாம். இருந்தாலும் மனசு ஏதோ ஒரு சின்னதாக ஒரு உறுத்தல், வேற ஒன்றும் கிடையாது. காரை வேற போய் நல்லா க்ளீன் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியுதா? கார் நல்லபடியாக இனிமேல் ஓடணும், எந்த வேலையும் இல்லாமல். கையை அச்சு அச்சு வச்சு பின்னாடி மெக்கானிக் செட்டு இயல்பாக போனாவே, ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுறாங்களே, அதனால அச்சு அப்படி உழுதான் செய்யும். அதை நம்ம இன்னும் மறுப்பு தெரிவிக்க முடியாதுல்ல. வாங்க அடுத்து என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம முதிர் வேற ரெஸ்ட் ரூம் போயிருக்காரு. இங்கிட்டு தான் ரைட் சைடில் எங்கேயோ போயிருக்காங்க. அவங்க வரட்டும். வந்து வந்து ஹாய் போலோ, ஹாய் போலோ.
ஹாய்.
நம்ம செல்லத்துல போய்கிட்டு இருக்கோம் செல்லக்குட்டியோட. செல்லக்குட்டி வேற ரொம்ப அழுக்கா இருக்கு. நம்ம ரூம்ல போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம காரை க்ளீன் பண்ணிட்டு நம்மளும் ஃப்ரெஷ்ஷாக போவோம். செல்லக்குட்டி இதுவரை எந்த டெம்பரேச்சர் எதுவும் ஏறல, கரெக்டாக 100ல தான் இருக்கு. அந்த ஆயில் ஃபால்ட்டு சொன்னோம், பட் இருந்தாலும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முசாமிலா பார்த்தீங்கன்னா முதிர் சொல்லிட்டாரு. ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ வாங்க நம்ம அப்படியே ரூம் போயிட்டு, இன்னும் எத்தனை கிலோமீட்டர் நம்ம ரூமுக்கு இருக்குன்னா 28 கிலோமீட்டர் 43 நிமிஷம் காமிக்குது. நம்ம இந்த டைரியில் லெஃப்ட் எடுப்போம். இதுக்கு மேலே நம்ம கேமரா பிடிக்க முடியாது, ஏன்னா சிக்னல் இருக்கும். வாங்க அப்படியே போகலாம். ஸ்குவாடு இப்போ நம்ம எங்கே போய்க்கிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரு ரெண்டல் எடுத்தோம்ல, அந்த காரை விட போகிறோம். என்ன ஒரு விஷயம்னா, நான் அப்பயே நினைச்சேங்க, ரவுண்ட் அபவுட்ல இன்னைக்கு நான் சில நேரத்தில் நானும் கிராஸ் பண்ணி வரேன். ரவுண்ட் அபவுட்டு யூட்டனு ரவுண்ட் அடிக்காம லெஃப்ட் உடனே திரும்பிடுவேன். ஏன்னா அந்த இடம் டிராஃபிக் இருக்காதனால. நான் பின்னாடி பையன் நம்மள ஃபாலோ பண்ணிக்கிறேன், ஏன்னா பையன் அந்த கார் ஓட்டுறாரு. யாரை தான் ஆசையை விட்டுச்சு, பெட்ரோல், அந்த பெட்ரோலுங்கிற சன்னி, நிசான் சன்னி, அந்த வண்டி அவங்க ஓட்டிட்டு வருவாங்க. அவங்க கார் அவங்க ஓட்டலாம், எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்க சொன்னேன். எவ்வளவுதான் கார் இருந்தாலும் சில புது கார்லாம் ஓட்டி தான் பார்க்க சொன்னேன். ஏன்னா புதுசா இருக்கிறனால காரு. அவங்க பின்னாடி பையன் ஓட்டிட்டு வர்றாரு. நான் ரவுண்ட் அப்புட்ட பார்த்தேன், பையன் நம்மள மாதிரி ரூல்ஸ் வரமாட்டாருன்னு நினைச்சேன். அதே மாதிரி இப்படி லெஃப்ட் திரும்ப சிரிப்பு வந்துடுச்சு. என்னன்னு கேட்பாரு இப்ப திருப்பி ரிட்டர்ன் வரையில, எதுக்கு சிரிச்ச அப்படின்னு. கரெக்டா நம்ம கேமரா சிக்னல், நான் பெரிய சிக்னல் சொல்றேன், அந்த கேமரா சிக்னல் அதுல நான் பாஸ் பண்ணி வந்துட்டேன். ஆரஞ்சு லைட்டு தான் எரிஞ்சு விழுந்திருக்காது எனக்கு தெரிஞ்சு, மேபி விழுந்திருக்காது. பையன் நின்ட்டார், பையன் கார் நின்றுச்சு. அதுக்கு என்ன சொல்ல போறான்னு தெரியல. ஏன்னா பல தடவை சொல்லியிருக்காரு, அதான் பெரிய கேமரா சிக்னல்ல தயவு செஞ்சு நின்று போகும்போது ஆரஞ்சு லைட் எரிஞ்சா. நான் நின்றுட்டு தான் பார்த்தேன், ஸ்லோவா தான் போனேன். நான் போகையில பச்சை லைட்டு தான் எரிஞ்சிச்சு. அந்த கோட்டை கிராஸ் பண்ணோன்னு தான் ஆரஞ்சு லைட் எரிஞ்சிச்சு. ஓகேவா? பையன் இங்கே ஒன்றும் ஆளை காணோம். அநேகமா இது அந்த பையன் காரில் வரட்டும். அப்படியே உங்களுக்கு அந்த காருக்கு ரெண்டல் எவ்வளோ, அதே மாதிரி ஃபுல்லாக நம்ம காருக்கு எவ்வளோ காசு செலவானுச்சு, சாப்பாடு செலவு எல்லாம் டோட்டலாக, அதான் நம்ம செலவு இல்லை, ஓனரோட எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க இதுக்கு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே போய் அங்கே போய் காரை விட்டுட்டு வரையில பையன் ஒருவர் பேச முடியாது. நம்ம காரை கழுவிட்டோங்க, காரை கழுவியாச்சு. ஒன்றும் துடைக்கல, துடைக்கிற மட்டும் தான் பையன் கூப்பிட்டாரு. சரி ரெண்ட் கார் வேற, அது ரெண்ட் போய்கிட்டே இருக்கும்ல. நம்ம கரெக்டாக இந்த டயத்துல தான் எடுத்துட்டு வந்தோம். இந்த டயத்துல விட்டா அந்த ரெண்ட் வராது. அதனால தான் நான் டக்குன்னு காரை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு துணியில போட்டு கூட துடைக்கல. நம்ம வாங்க அப்படியே அங்கே போயிட்டு வா என்ன நடக்குதுன்னு அப்படியே பார்க்கலாம். நம்ம ஃபைனலாக வந்தாச்சு. கையில் ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கிட்டு, ஓகேவா? இந்த பேப்பர் எதுக்குன்னா நான் சொல்கிறேன். இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மாலுக்கு வந்து நிற்கிறோம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம எப்பவும் ரெகுலராக நடக்குது தான். காரை வேலை பார்த்து அந்த கழுவுனே உங்கள்கிட்ட தான் சொன்னேன்ல. இப்போ நம்ம காருக்கு எவ்வளோ செலவு வந்திருக்குன்னா அப்படியே உங்கள்கிட்ட சொல்கிறேன் லிஸ்ட்டு படியாக. அதாவது கியர் பாக்ஸ் வேலை பார்த்தா 4000 ரியால், ஓகேவா? அங்கேருந்து இது கார் ரெண்ட் இருக்குல்ல 150 ரியால், 2 நாளைக்கு 300 ரியால், ஓகேவா? ஃபுட்டு வந்து 83 ரியால், ரேடிட்ரு 1250 ரியால். இது என்னது இது ராலி ஏற்றிட்டு போனோம்ல, அங்கேருந்து வந்துச்சுல அந்த வண்டி, டோக் பண்ணுற வண்டி, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 80 மொத்தம் எல்லாம் பார்த்தீங்கன்னா 5863 ரூபா. இதே நீங்கள் இந்தியன் மணியில் கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 22 ரூபா சம் 22 ரூபா போட்டிருக்கேன். அது 30 காசும் கூட வருது, 40 காசு கூட வருது. ஒரு தோராயமாக நம்ம 22 ரூபா எடுத்துக்குவோம். 1,28,986 ரூபா. ஓகேவா? இன்னைக்கு ஒரு நாளில் நம்ம முதலாளியோட காசு காலி ஆயிருச்சு. முடி வெட்டினது, முடி வேற வெட்டாமல் ரொம்ப இதாக இருக்குது. இன்னும் 2 நாள் வெட்டிடுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தலை சீவா, அதனால் அப்படி ஒரு மாதிரி இருக்குது. ஃபோன் வேறு அங்கிட்டு போகுது. இப்போ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள்கிட்ட மத்தியானமே இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்னேன்ல, அதாவது இங்கே நிறைய பேர் வந்து ஓனாக வந்து கார் எடுத்து ஓட்டுவாங்க அப்படின்ட்டு. இதில் இன்னொன்று நான் சொல்ல பதிவு பண்ண மறந்துட்டேன். ஓனாக கார் எடுத்து ஓட்டுறாங்க சில நேரத்தில் அவங்களுக்கு ஃபைன்லாம் உங்களுக்கு தான் அவங்க தான் கட்டணும். ஓகேவா? அந்த சிக்னலு, மொபைல் கேமரா 300 ரியால், 150 ரியால், ஒவ்வொரு ஃபைனும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. அது என்ன நோ பார்க்கிங்கு 300, 200, இது மாதிரி ஃபைன்லாம் வரும். எல்லாம் அவங்க தான் பார்த்து மாதம் ஒரு அமௌண்ட்டு. அதே மாதிரி வண்டி இன்சூரன்ஸ் வேறு இருக்குது இங்கே சவுதி அரேபியாவில். இன்சூரன்ஸ் இல்லாமல் ஓட்டினாவே பெரிய அஃபென்ஸு. அஃபென்ஸ்னால் சில பேர் இல்லாமே ஓட்டுறாங்க, மாட்டாத வரையும் தான் எதாக இருந்தாலும். மாட்டினோம்னா நம்மளோட இது முடிஞ்சிருச்சு. அதனால இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேர் இங்கே சவுதியில் வந்து நீங்கள் கார் ஓட்டலாம்னு நினைப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் துணிஞ்சு வராந்தா கம்பல்சரி வாங்க, இல்லாட்டி அப்படியே நீங்கள் ஊரில் இருந்துடலாம். ஏன்னா ஓனா கார் ஓட்டுறது இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. உங்களுக்கு நீ டீட்டெயிலாக வந்திருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும். ஓகேவா? இவ்வளோ தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த இப்போ ஹஜ் விசா ஓப்பன் பண்ணி நிறைய அந்த ஃப்ரீ விசாலாம் இருப்பாங்க, ஃப்ரீ விசா, அனர்த்து விசா, அப்போ அவங்களுக்குலாம் அனுமதியே கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு தடவை பதிவு பண்ணியிருக்கேன், இப்போ நான் அதிக பதிவு பண்ணுறேன். 20,000 பேர் இன்னைக்கு இது பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க தேவையில்லாமல் மக்காவில் இருந்தனால, முறையான பர்மிஷன் இல்லாமல். இப்போ ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குது, அந்த டைம் இருக்கிற வரையும் இந்த ஹஜ்ஜு ஓகேவா? இது இந்த டைம் இருக்குது, குறிப்பிட்ட டைம் அது முடிகிற வரையும் யாருமே வெளியாட்கள் இங்கே உள்ள ஆள் யாருமே பர்மிஷன் இல்லாமல் போகவே கூடாது. பர்மிஷனும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அதனால் இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கிறது என்னை கேட்டால் ரொம்ப நல்லது. இதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்குவோம். நம்ம போய் ரூமில் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தலையெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் வைக்கணும். பாருங்க, முடியெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். முடி ஒன்று கம்பல்சரி 2 நாளாக வெட்டிடுறேன். ஏன்னா எனக்கும் இங்கே உள்ள வெயில் தண்ணிக்கெல்லாம் முடி கொட்டுது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய்.